ஒரு தலைவன் ஒரு மனிதன் ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு. இப்ப ஒருத்தன் வந்து ஒரு தம்பி வந்து பசிக்குது என்கிட்ட கேட்கிறான், இந்தா 200 ரூபா போய் சாப்பிட்டுக்க. நான் ஒரு மனிதன் அவ்வளவுதான், நல்ல மனிதன் அவ்வளவுதான். இப்ப என்கிட்ட இன்னொருத்தன் வர்றான், இப்ப நான் தலைவன் என்கிட்ட வர்றான், பசிக்குது ஐயா இந்தா 200 ரூபா சாப்பிட்டு இங்க வா, நான் இங்க இருப்பேன், என்னை வந்து பார்த்துட்டு போ. திருப்பி வர்றான், ஐயா சாப்பிட்டியா, நல்லா சாப்பிட்டியா, சரி உட்கார் உட்கார், எந்த ஊர் நீ, உன் பேர் என்ன, என்ன படிச்சிருக்கேப்பா, பிஏ படிச்சிருக்கியா ஐயா, அப்பா என்ன வேலை செய்கிறாங்க, விவசாயி, சரி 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 சரி, அப்படியா, ஏன் உனக்கு சாப்பிடல, காசு இல்லை, வேலை இல்லை, வேலை இல்லை. இப்போ ஒரு தலைவன் என்ன யோசிப்பான்னா, ஒரு பட்டம் படித்த ஒரு இளைஞன் ஒரு வேளை சாப்பிட முடியாமல் வறுமையில் இருக்கிறான், வேலை இல்லாமல் இருக்கிறான்னா இந்த நாட்டில் இந்த மாதிரி எத்தனை லட்சம் இளைஞர்கள் இருப்பான். இப்போ இவனுக்கு என்ன பண்ணணும், ஒரு வேளை பசிக்கு காசு கொடுத்து பசி அமர்த்திட்டோம். ஆனால் இவனுக்கு 3 வேளைக்கும் சாப்பாடு கிடைக்க வேலை செய்யணும், பசி இல்லாமல் இவன் வாழ வேலை செய்யணும். அதுக்கு என்ன செய்யறதுன்னு ஒரு திட்டத்தை தீட்டி அதை நிறைவேற்றி அவனுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து, அவனை மாதிரி படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்க எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை கொடுத்து நிரந்தர பசியை போக்குறவன் எவனோ அவன்தான் தலைவன். இவர்கள் அரசியல்வாதிகள். தேர்தலை மட்டுமே சிந்திப்பார்கள், தேர்தலில் எப்படி வெற்றி பெறுவது என்பதை சிந்திப்பார்கள். ஒரு கட்சி வென்றுவிட்டால் தேர்தல் 5 வருடத்துக்கு ஒரு தடவை வருது, முடிஞ்சு. இப்ப விக்கிரவாண்டியில வந்திருக்கு, சரி, தேர்தல் முடிஞ்சோன்னு அது மறந்துடணும். அடுத்த தேர்தல் வரும்போது அதை பற்றி சிந்திக்கணும். அதுக்கப்புறம் என்ன சிந்திக்கணும், மக்களை பற்றி சிந்திக்கணும். விக்கிரவாண்டியில் என்ன தேவை? டாஸ்மார்க் சரக்கை சேமித்து வைக்க நீ கூட வச்சிருக்க, ஆனால் நாங்க உழைத்து விளைய வைக்கிற உணவுப் பொருளை சேமிக்க உணவு சேமிப்பு கிடங்கு வச்சிருக்கியா? இத்தனை ஆண்டுகளில் ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்லையாவது உணவு சேமிப்பு கிடங்கு இருக்கா? இருக்கா? இல்லை. அப்போ அங்க போவதுதான் சேவை அரசியல், செயல் அரசியல். அந்த அரசியலை நாம் முன்னெடுக்கணும். தேர்தலை பற்றியே இவர்கள் சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆட்சிக்கு வந்ததில் இருந்து அதை பற்றியே சிந்திப்பார்கள். அதை எப்படி அதை பற்றியே சிந்திக்கிறார்கள்? அதை பற்றி சிந்திப்பதாலே தான் கல்லூரிக்கு போற பெண்களுக்கு 1000, குடும்ப தலைவிக்கு 1000, சாராயம் குடிச்சு செத்தால் 10 லட்சம். இதெல்லாம் எதை நோக்கி? தேர்தலை நோக்கி, தேர்தலை நோக்கி. நல்லா கவனிச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்ப நம்ம அரசியல் மாற்றத்திற்கு போராடணும். நம்ம வேற அரசியலை செய்யணும். இந்த அரசியலை அழிச்சிடணும். தம்பி புரட்டாசுரி சொல்லுவான்ல, நீங்க தப்பு தப்பான்றீங்க, அழிச்சிட்டு முதல்ல இருந்துங்க, நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன், முதல்ல இருந்து என்னங்க, அது மாதிரி இதை அழிச்சிட்டு நம்ம முதல்ல இருந்து 1 2 எழுதணும். அதனாலதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றமே எங்கள் இலக்குன்னு சொல்றது காரணம் தான்.
எல்லாவற்றையும் மாற்றணும், நிர்வாக முறையை மாற்றணும். இந்த காவலர்கள்லாம் மழையில் நனைஞ்சிக்கிட்டு எதுக்கு எதுக்கு நெஞ்சு நிறைந்த தீவிரவாதிகளுக்கு இடையில, பயங்கரவாதிகளுக்கு இடையில கூட்டம் நடக்குதா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. சொந்தக்காரங்களுக்கு இடையில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், நீ சிரிக்கிற. 6 மணி நேரம் தான் பெண் காவலருக்கு வேலை கொடுப்பேன், 8 மணி நேரம் தான் ஆண் காவலர்களுக்கு. பிள்ளைகளை நான் படிக்க வைப்பேன், அம்மா அப்பாவுக்கு நான் வைத்தியம் பார்ப்பேன். அவனுக்கு 10,000 ரூபா காவலர்களுக்கு சம்பளம் கொடுத்தா செலவழிக்க ஒன்றும் இருக்காது, எல்லாத்தையும் நான் பார்ப்பேன். விவசாயம் நானே செய்வேன், என்ன வேணுமோ எல்லாம் கிடைக்கும். என்ன படிக்க என் பிள்ளைகள் விரும்புதோ படிக்க வைப்பேன். வாரம் ஒரு முறை விடுமுறை. சனிக்கிழமை இந்த காவலர் எடுத்துட்டாரா, அவருக்கு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சுழற்சி முறையில் விடுமுறை. நீ குற்றம் நடந்த பிறகு அதை போய் பார்த்து கைது பண்ணி சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி தண்டனை விட்டு கொடுக்கிற காவலர்கள், அந்த படை தான் இங்கே இருக்கு. பிரிவென்டிவ் ஃபோர்ஸ், குற்றம் நடப்பதற்கு முன்பே கண்டுணர்ந்து தடுக்கிறதுக்கான பிரிவென்டிவ் ஃபோர்ஸ், முன் தடுப்பு, குற்றம் நடக்கிறதுக்கு முன்பே தடுக்கிற காவல் படையை நான் எடுப்பேன். அவனுக்கு எந்த தகுதியும் கிடையாது. உடல் தகுதி, அப்படி பாடி பில்டிங்கு, படிச்சிருக்கியா, குள்ளமா இருக்கியா, ஒல்லியா, ஓமக்குச்சி நரசிம்மன் மாதிரி இருக்கிறவனுக்கும் போலீஸ் வேலை, குள்ளமணி மாதிரி இருக்கிறவனுக்கும் போலீஸ் வேலை. இந்த கூட்டத்தில் 4 பேர் உட்காந்துருப்பேன். யாராவது பொம்பளை பிள்ளை பிடிச்சின்னு வச்சுக்க, இப்படி கிள்ளின்னு வச்சுக்க, வாங்கம்பா, நீங்கள் வாங்கங்க, வண்டி அங்கே தான் நிற்கி, வாங்க அப்படின்னு. அந்த வண்டிக்கிட்ட போன போடா, அப்புறம் தான் தெரியும் போலீஸுன்னு. நீ இந்த நிற்கிற தம்பியை பார்க்கும்போது ஒரு அட்டாக் கட்டிங் வெட்டி அப்படி வெட்டி இப்படி நிற்கிறான் பாரு. சீருடை இல்லாத காவலர்களை இறக்கிறோம் 10,000 பேரை. நீ எங்கேயும் தப்பிக்க முடியாது ராஜா. எல்லாரும் மாதிரியும் என் தங்கச்சியை சடை பின்னி பூ வச்சுக்கிட்டு அப்படியே நிற்கிங்க. அது பாட்டு கோயிலா, அங்கே ஒரு 10 பெண் போலீஸு, அங்கே ஆண் காவலர்கள். சீருடை இருந்தால் தானே ராஜா நீ கண்டுபிடிப்ப. ஆளு ஃபிட்டா அப்படி நெஞ்சில் அப்படி அட்டாக் அட்டாக் பார்த்தா போலீஸ் மாதிரி இருக்கு, பார்த்து பார்த்து கவனம் அப்படின்னு கண்டே பிடிக்க முடியாது. நீ இப்போ நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறியா? அப்போ கூட நீ கண்டுபிடிக்க முடியாது. கூட விட்டுருவேன். தேட்டர்னா 4-5 பேரை உட்கார விட்டுருவேன். ஒரு சேட்டை பண்ண முடியாது, தூக்கிடுவான். வண்டி ஒன்று உள்ள வச்சு கொன்னே வருவான் உன்னை. பாரு பார்ப்போம், பண்ணிடு பார்ப்போம், பண்ணிடு. இவங்கள மாதிரியாடா குடிக்க போகும்போது காரில் போகலாம், குடிச்சிட்டு கார் ஓட்டி வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? அங்கே ஒரு ஆம்புலன்ஸை நிறுத்துறா, அங்கே ஒரு அரசு வண்டியை நிறுத்து. நீ தான் குடிகாரர்கள் என்று சொல்லக்கூடாது, மதிப்பிரியர்களை காப்பாற்று. அவன் தான் நாட்டை காப்பாற்றிக்கிட்டு இருக்கான். ஒரு பையன் டாஸ்மார்க்குன்னு ஒரு படம் எடுத்தான் நம்பி, அதில் ஒருத்தன் பேசுவான், மச்சான் குடிச்சா நாம தான்டா தள்ளாடுறோம், குடிக்கலைன்னா நாடு தள்ளாடிடும்டா அப்படின்னா. அதுதான் இவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம். ஆகச்சிறந்த ஆட்சி.
ஈடு இணையற்ற ஆட்சி, இரண்டாண்டே சாட்சி. இப்படியெல்லாம் பேச இருக்கா உங்களுக்கு மனசாட்சி? ஐயோ கொடுமை, கொடுமை, கொடுமை. உள்ள புகுத்தி விட்டுருவேன், ஒண்ணும் பண்ண முடியாது. நீ வணிக வளாகமா, சந்தையா, தெருவா, திருவிழாவா, தப்பிக்க முடியாது ராஜா, பிச்சு விட்டுருவீங்க. நீ தங்கிலீஷ் பேசு. ஏய், அங்கே ரஷ்யாவிலேருந்து லாட்வியா பிரிஞ்சு வருது. லாட்வியா ரஷ்ய மொழியே பேசுவாங்க அவங்க, எல்லாம் பேசிட்டு வந்தான். அப்படித்தான் இந்த உக்ரைன் இதெல்லாம் பிரிஞ்சு வருது. அப்போ இந்த லாட்வியாவில் வந்து ரஷ்ய மொழியை கலந்து கலந்து பேசணும். அப்போ நம்ம சமஸ்கிருதம் ஆங்கிலம் கலந்து பேசுகிறோம்ல. மச்சான் ரன்னிங் ஓடுவோமா? அதான் ஓடுவோமாங்கிறிய, அப்புறம் எதுக்கு ரன்னிங்கை போடுற? அந்த கேட்டு கதவை சாத்திட்டு வா தம்பி, தம்பி இந்த கேட்டு கதவை போடு தம்பி, போட்டு வா, மூடிட்டு வா தம்பி. அப்படித்தானே இவன் பேசுறது, அப்படித்தானே சொல்லுவான், அப்படித்தானே? அந்த டிவியை போடு அப்படிம்பேன், தூக்கி தலையில் போட்டு போட்டங்க அப்படின்னு. எல்லாவற்றுக்கும் தமிழில் சொல்லு இருக்கு. ஒருத்தட்ட தடத்தில் இருங்கன்ட்டேன். எப்படி தடத்தில் இருங்க? தடத்தில் இருங்கன்னு லைனில் இருக்க சொல்றீங்க, அப்படிதானே? ஆமாங்க, அதுதான் தடத்தில் இருங்கன்னு சொன்னேன். தமிழ் மாதிரி ஒரு மொழி உண்டா? பல லட்சம் கலை சொற்கள் உயிர் சொற்களை கொண்ட உலக மொழி முதன் மொழி தமிழ். எந்த மொழியின் துணையும் இன்றி தனித்து இயங்கக்கூடிய உயர்தனி செம்மொழி உலகத்தில் உண்டென்றால் அது தமிழ்தான். அதனால்தான் உயர் தனி செம்மொழின்னா உலகத்தில் எம்மொழியின் துணையின்றி இயங்கும். நாம சொல்ல உலக பேரறிஞர்கள் சொல்றான், மொழியியல் ஆய்வறிஞர் சொல்றான். நம்ம அப்பா மணவை முஸ்தபா பல லட்சக்கணக்கான கலை சொற்கள், அறிவியல், பொருளியல், தொழில் எல்லாவற்றுக்கும், மருத்துவம் எல்லாவற்றுக்கும் தொகுத்து வச்சிருக்காரு. அதை என் தம்பி செம்மல் வச்சிருந்தான். அதை இந்த திராவிடர்கள் திருடர்கள் அரசு வாங்கி நாங்கள் பயன்படுத்திக்கிறோம்னு வச்சிருக்கு, வெளியிடாது. ஏன் வெளியிட்டா நமக்கு தெரிஞ்சிரும்ல. இப்ப நாம வந்து அதை பறிச்சு மறுபடியும் வெளியிடணும். கொடுமை. எல்லாவற்றுக்கும் தமிழில் சொற்கள் உண்டு, நம்ம பயன்படுத்துறது இல்லை. உனக்கு புரியாது. எல்லா மாநிலங்களிலும் அந்தந்த மாநில மொழிகளில் 40 விழுக்காடு 50 விழுக்காடு தான் தாய்மொழி. பிறகெல்லாம் பிறமொழி கலப்பு தான். ஆங்கிலம் இது மாதிரி தான். நமக்கு திரைப்படம்னு இருக்கு. மற்ற நாடுகளாம் இ பிக்சரு இ சினிமாலு தான் அவனுக்கு எல்லாம் இருக்கு. இது எல்லா மாநிலத்திலையும் மைக்கு தான். நமக்கு தான் இது ஒளிவாய். எல்லா ஊர்லையும் இது சேர் தான், நமக்கு தான் இது நாற்காலி. எல்லா ஊர்லையும் இது அம்பர்லா, நம்ம ஊர்ல தான் இது குடை. ஏன்? தமிழ் பெரும் கடலடா, உலக மொழிகளின் தாயடா. அதை பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த லாட்வியாவில் ரஷ்ய மொழியை கலந்து கலந்து பேசினான். லாட்வியா தாய்மொழி மீட்சிக்கு ஒரு சட்டம் போட்டுச்சு. நான் சொன்ன மாதிரி சீருடை இல்லாத காவலரை உள்ள அனுப்பிட்டுது. இந்த கூட்டத்தில் வந்து டீ சாப்பிடுமா, டிஃபன் சாப்பிடுமா நீ பேசுனீங்கன்னு வச்சுங்க, இங்கே வாங்க, வாங்க, எங்கே வாங்கங்க வாங்க. அப்படி ரொம்ப முறைச்சாருன்னு வச்சுக்கோங்க, அங்கங்கே ஈ மாதிரி எறும்பு மாதிரி எங்காலும் நிற்பாங்க. அங்கே ஏதாவது பிரச்சனை சர சர சரன்னு வந்து அப்படி நிற்பாங்க. போயிட்டீங்கன்னா கூடவே வருவாங்க. போகலன்னு வச்சுக்க பொழந்து கட்டி தூக்கி மூட்டையை கட்டி வண்டியில் ஏற்றி கொண்டு போயிடுவாங்க. அங்கேருந்து வச்சு தமிழரா? ம் சரி. பேசிகிட்டு இருக்கும்போது தெரியும்ல எவ்வளோ சம்பளம்னு கேட்பான். 50,000 20,000 இனிமேல் உங்களுக்கு இல்லை. தாய்மொழியோடு நீங்கள் பிறமொழி கலந்து பேசுனீங்கன்னா 20,000 இல்லை. இப்படி ஒரு சட்டம் போட்டால் எவனாவது இங்கிலீஷ் கலந்து பேசுவானான்னு மட்டும் பாரு. 50 பேருக்கு போட்டேன்னு வச்சுக்க, ஐயையோ. உனக்கு ஒன்று தெரியுமா, தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்குன்னு ஐயா கருணாநிதி அவர்கள் அறிவிச்சிட்டாங்க. இந்த தயாரிப்பாளர்கள்லாம், தம்பி சீமா இது தமிழ் தானே வைக்கலாம்லப்பா, எப்பா நல்லா யோசிச்சு சொல்லுப்பா, தமிழ் தாப்பா தமிழ் தாப்பா. ஐயா ஒரு கையூட்டு மாதிரி பண்ணிட்டாரு. எப்படி பண்ணிட்டாரு? தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்கு, கொஞ்சம் வரி சலுகை தரேன்ட்டு. நம்ம ஆட்சி தமிழில் பெயர் வைக்கலைன்னா ரெட்டிப்பு வரி விதிப்பு. எப்படி? ரெட்டிப்பு வரி விதிப்பு. அப்புறம் தமிழ்ல தமிழ்நாட்டில் எந்த திரையரங்கும் கொடுக்கக்கூடாது. இங்கிலீஷ்ல பேர், இங்கிலீஷ்ல இங்கிலாந்துல வெளியிட்டுக்க, இங்க திரையரங்கு கிடையாது. கேட்கும்போது உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல? இதாண்டா தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம். தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை இல்லாத ஒரு நாட்டை செதுக்க முடியாது, வளர்க்க முடியாது, வாழ்க்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார முறை என்பதே தாயின் பேரன்பு என்பதை நீ புரிஞ்சுக்கணும்.